ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் பத்தொன்பது. லவனை தன் ரதத்தில் வைத்து சத்ருகனன் அழைத்துச் செல்வதை பார்த்த சிறுவர்கள் வேகமாக சீதாதேவியிடம் ஓடிச் சென்றனர். தாயே தாயே, லவன் ஒரு யாகத்தின் குதிரையை பிடித்து வைத்திருந்தான். அதை தேடி சிலர் வந்தனர். அவர்களுடன் சண்டையிட்டான். அவர்களை வென்று விட்டான். ஆனால் இப்பொழுது ஒரு ராஜகுமாரர் வந்தார். அவரிடம் லவன் தோற்று போய்விட்டான். அவர் அவனை அவரது ரதத்தில் பிடித்துச் செல்கிறார். எங்கு செல்கிறார் என்பது தெரியவில்லை என்று கூறினர். இதனை கேட்டவுடன் சீதாதேவி அழ ஆரம்பித்தார். மகனே லவா, மகனே, இந்த உலகம் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறது? பிறந்த நாட்டை வீட்டை விட்டு வந்தேன். அரண்மனை விட்டு சென்றேன். இறுதியாக கணவனை விட்டு பிரிந்து அனாதையாக்கப்பட்டேன். இப்பொழுதுதான் என் மகன்களுடன் வாழ ஆரம்பித்தேன். அதற்குள் என் மகனை பிடித்துச் செல்கிறார்களா? என் செய்வேன் நான்? குசா குசா, நீ எங்கே இருக்கிறாய்? விரைந்து சென்று உன் அண்ணனை அழைத்து வா. குசா. சரியாக அந்த நேரம் குசன் குடிசையின் உள்ளே நுழைந்தான். அம்மா, எதற்காக அழுகிறீர்கள்? அண்ணன் எங்கே? குசா, லவன் ஒரு குதிரையை பிடித்து வைத்திருந்தானாம். அதை தேடி வந்தவர்கள் இப்பொழுது அவனை பிடித்துச் செல்கிறார்கள். விரைந்து சென்று அண்ணனை மீட்டு வா. அம்மா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் இப்பொழுதே சென்று பார்க்கிறேன். அண்ணனை அழைத்து வருகிறேன் என்று கூறி தனது வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினான் குசன். வேகமாகச் சென்றவன் சத்ருகனின் ரதத்தின் முன்னால் சென்று நின்றான். அவனிடம், யார் நீ? எதற்காக என் அண்ணனை கடத்திச் செல்கிறாய்? என் அண்ணனை கீழே இறக்கிவிடு. இல்லை என்றால் இந்த குசனின் அம்புகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்றான். சத்ருகனன் மனதில், அட, இந்த இன்னொரு சிங்கம் எங்கிருந்து வந்தது என்று நினைத்து கொண்டான். சத்ருகனன் பதிலுரைத்தான். நான் உன் அண்ணனை கடத்திச் செல்லவில்லை. உன் அண்ணனை அயோத்தியாவின் அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரனிடம் அழைத்துச் செல்கிறேன். நீங்கள் இருவரும் மிக பெரிய வீரர்கள். நீங்கள் வசிப்பதற்கு காடு சிறந்த இடம் அல்ல. காட்டிலிருந்து என்ன செய்ய போகிறீர்கள்? அயோத்தியாவின் அரசர் வீரர்களை மதிப்பவர். நீயும் என்னுடன் வா. உன்னையும் அழைத்துச் செல்கிறேன். இருவரும் அயோத்தியாவின் படையில் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று கூற குசனிற்கு கோபம் வந்தது. இதோ பார், உனது வேலையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் காட்டில் சிறப்பாக வசிக்கிறோம். என் அண்ணனை விட்டுவிடு. நாங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அன்னை எங்களுக்காக காத்து கொண்டிருப்பார் என்று கூற அதற்குள் ரதத்தில் இருந்த லவன் விழித்து கொண்டான். அவனது கைகள் கட்டப்பட்டிருந்ததை அப்பொழுதுதான் அறிந்தான். அவனுக்கு கோபம் அதிகமானது. கோபத்தில் அவனது முகம் சிவந்து போனது. உடனே தனது பலம் கொண்டு இழுத்து அந்த கயிற்றை அறுத்தான். தனது கைகளில் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டான். ரதத்திலிருந்து கீழே குதித்து சத்ருகனனை நோக்கி அம்புகளை செலுத்த ஆரம்பித்தான். அதற்குள் குசனும் அம்புகளை செலுத்த ஆரம்பித்தான். ஒரு புறம் லவன், இன்னொரு புறம் குசன் என மாறி மாறி அம்புகளை செலுத்த அயோத்தியாவின் படை சிதறிப்போனது.
சத்ருகனன் ரதத்திலிருந்து கீழே விழுந்தான். அண்ணன் தம்பி இருவரும் இணைந்து அனைவரையும் திக்குமுக்காடச் செய்தனர். வீரர்கள் பாய்ந்து வரும் அம்புகளின் வேகத்திற்கு பயந்து தலையில் கவசத்தை வைத்துக்கொண்டு ஓடினர். சிறிது நேரத்தில் இருவரும் இணைந்து அனைவரையும் வீழ்த்தினர். அனுமன், சத்ருகனன் மற்றும் புஷ்கல் மூவரையும் கட்டி போட்டனர். மூவரையும் ஒரு மரத்தின் அடியில் அமர வைத்தனர். இந்த செய்தி அயோத்தியாவை எட்டியது.